அத்தியாயம் 25, திருப்பாற் கடல். புள்ளலூர் சண்டையை பத்தி குண்டோதரன் சொல்றதை கேட்க கேட்க ஆயனருக்கும் சிவகாமிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா போர்க்களத்துல மாமல்லர் நிகழ்த்திய வீர தீர செயல்களை கேட்கறதுல சிவகாமிக்கு அப்படி ஒரு ஆனந்தம். குண்டோதரனும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மாமல்லரினுடைய வீர தீர செயல்களை சிவகாமிக்கு விளக்கிட்டு இருக்கான். போர்க்களத்துல அவர் எதிரிகளுக்கு நடுவுல புகுந்து அந்த வாளை சுழற்றும் போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? கேவலம் அது ஒரு வாளாவே தெரியல, திருமாலோட சக்கராயுதத்தை போல சுழன்று ஜொலிச்சிச்சு. மாமல்லர் அந்த வீர வாளை சுழற்றும் போது அந்த வாளிலிருந்து 100 மின்னல்கள் தோன்றியது போல இருந்துச்சான். அந்த ஒவ்வொரு மின்னலும் ஒவ்வொரு எதிரியின் தலையை துண்டாக்கி எரிஞ்சிச்சான். இப்படி ஒன்னொன்னா வர்ணிச்சிட்டு இருக்கும் போதே அவனுக்கு ஏதோ திடீர்னு ஞாபகம் வருது. உடனே, குருவே, இந்த பௌத்த விகாரத்துல இருந்த அந்த வயதான பௌத்த துறவியை எங்க அப்படின்னு கேக்குறான் குண்டோதரன். எப்பா, அவரு நாங்க வந்ததுல இருந்து இங்க இருக்கிறதே இல்லை, அநேகமா புத்தர் கோயில்ல தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 தடவை இங்க வருவாரு, எங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு உடனே போயிருவாருப்பா. குருவே, நான் உடனே அவரை பார்க்கணும், நான் இப்ப போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயனரோட பதிலுக்கு கூட காத்திருக்காம குண்டோதரன் உடனே கிளம்பி போயிடுறான். குண்டோதரன் விகாரத்துல இருந்து கிளம்பி வாசலுக்கு வர்றப்ப சூரியன் மறைய ஆரம்பிக்குது. அவன் அங்கேருந்து நடந்து வர்றதுக்குள்ள மேகம் எல்லாம் கருத்து திரண்டு போய் நிக்கு. இப்போவோ அப்போவோ மழை பெய்யும்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிக்குது. அப்போ இவன் நினைக்கான், சரி இன்னைக்கு ராத்திரி சரியான மழை இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு காலையில ஃபுல்லா இப்படி புழுங்குச்சா அப்படின்னு அவன் தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அந்த பாழடைஞ்ச புத்தர் கோயிலுக்கு வரான். அந்த புத்தர் கோயிலுக்கு உள்ள போறதுக்கு முன்னக்கூட்டி உள்ளே இருந்து ஏதோ பேச்சு சத்தம் கேக்கு. வெளியிடமே இவ்வளவு அமைதியா இருந்தா ஆளரவமே இல்லாத புத்தர் கோயில் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இந்த பின் டிராப் சைலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கிற மாதிரி அந்த கோயில் இருக்கு. உடனே குண்டோதரன் என்ன பண்றான், ஒரு தூணுக்கு பின்னால மூச்சு கூட விடாம கல் சிலையா மாறி நிக்கிற மாதிரி நிக்கிறான். அந்த புத்த கோயிலுக்குள்ள 2 பேர் பேசுற சத்தம் கேக்குது. உடனே அவன் காதை நல்ல கூர்மையாக்கிக்கிட்டு கவனிக்க ஆரம்பிக்கிறான். அதுல ஒரு நபர் இன்னொரு நபர்கிட்ட சொல்றாரு, அவங்கள விடியறதுக்கு முன்ன குட்டி கிளம்பி போக சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க கூட்டிட்டு போயிருங்க, விடியறதுக்குள்ள வராக நதியை கண்டிப்பா தாண்டி ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொன்னா வழியில கிராமங்கள்ல எங்கேயாச்சும் வண்டி கிடைச்சதுன்னா அதுல ஏத்திட்டு போயிருங்க, எப்படியாவது நாளைக்கு சூரிய உதயத்துக்குள்ள என்ன செய்யணும், வராக நதிய கண்டிப்பா தாண்டி இருக்கணும். அந்த எதிராளி கேட்கிறாரு, அவங்க ஒருவேளை வரதுக்கு மறுத்துட்டா?
கஷ்டம்தான், ஏதோ ஒரு தப்புனால நான் போட்ட திட்டம் எல்லாம் வீணா போச்சு. ஆனா புத்த பகவானுடைய கருணையினால் இன்னைக்கு எல்லாம் சரியாயிரும். அவங்க கிட்ட ஏதாவது சொல்லி புறப்பட சொல்லுங்க, இங்கே பெரிய சண்டை நடக்க போகுதுன்னு சொல்லுங்க. இதெல்லாம் ஒண்ணுமே பலிக்கல அப்படின்னா திருப்பாற் கடல் உடைய போகுது அப்படின்னு சொல்லுங்க. இல்ல உடஞ்சிட்டு அப்படி கூட நீங்க சொல்லலாம். சுவாமி என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாரு அந்த எதிராளி. ஆமா, ஏற்கனவே மழை பெஞ்சு திருப்பாற் கடல் ஏரி நிறைஞ்சு நிக்குது. புத்தரோட கருணையினால இன்னைக்கு மழை கண்டிப்பா வரும். இந்த மழையில திருப்பாற் கடல் ஏரி கண்டிப்பா உடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு விகாரமா சிரிக்கிறாரு. அப்பதான் தெரியுது அங்க நின்று பேசிட்டு இருக்கிறது நாகநந்தி அடிகள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் பேசுற வார்த்தை அவர் முந்தி பேசுனதை விடவும் ரொம்ப மெதுவா பேசுறாரு. ஒருவேளை அப்படியும் அவங்க கிளம்பல அப்படின்னா, உடைப்பு எடுத்து வெள்ளமும் வந்துட்டுன்னா நீங்க என்ன செய்யணும்னு தெரியுமா? இந்த விகாரத்துல மிச்சம் ஒரு தெப்பம் இருக்குதுல்ல, அந்த தெப்பத்துல அவங்க எல்லாரையும் ஏத்திட்டு போய் நம்ம போன மாசம் பார்த்தோமே பாறை மேட்ல கொண்டு போய் சேர்த்துறணும். மற்றவங்க எப்படினாலும் போகட்டும், சிவகாமிய நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும் சுவாமி அப்படின்னு நாகநந்தி சொல்றாரு. நாகநந்தி பேச்சினுடைய கடைசி பகுதியை கேட்ட குண்டோதரனுக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. நாகநந்தியோட சிரிப்பு குண்டோதரனுக்கே பயத்தை ஏற்படுத்துது. அவன் முடிவு பண்ணிடுறான், சரி கண்டிப்பா இன்னைக்கு ராத்திரி ஏதோ பெரிய தப்பு நடக்க போகுது, ஆனா அதை தடுக்கக்கூடிய பொறுப்பு கடவுளே, அது இப்ப என் தலையில விழுந்திருக்கு, அதை நான் நல்லபடியா செய்யணும், எனக்கு நீ இந்த செயல்ல உதவி புரியணும் அப்படின்னு அவன் கும்பிடுற பழனிமலை முருகனை நல்லபடியா அவன் வேண்டிக்கிறான். இந்த ரெண்டு பௌத்த துறவிகளும் பேசி முடிச்ச உடனே புத்தர் ஆலயத்திலிருந்து வெளியே வராங்க. அவங்கள பின்தொடர்ந்து குண்டோதரனும் வாரான். இதுக்குள்ள இருட்டிருச்சு. அதுல ஒரு பௌத்த துறவி என்ன பண்றாரு, சிவகாமி தங்கி இருக்கக்கூடிய அந்த பௌத்த விகாரத்துக்கு வாராரு. இன்னொருத்தர் நாகநந்தி, அவர் என்ன செய்யறாரு, தென்மேற்கு திசையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ குண்டோதரனுக்கு என்ன செய்யன்னு தெரியல. ஏன்னா அவன் அவ்வளவு விஷயத்தையும் கேட்டுட்டான். இப்ப நேரா ஓடி போய் ஆயனர்கிட்ட போய், ஐயா இப்படி ஒரு பிரச்சனை நடக்க போகுது, நீங்க எப்படியாவது கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு யோசிக்கிறான். அடுத்த நிமிஷம் யோசிக்கிறான், என்ன பிரச்சனை வந்தாலும் நாகநந்தி சொல்லிட்டாரு சிவகாமியை காப்பாத்தி ஆகணும்னு, சிவகாமி அப்பா இல்லாம வெளியே வர மாட்டா அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றப்பட்டுருவாங்க, அதுல நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம ஆயனரை போய் எச்சரிக்கை பண்ண வேண்டாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரே வேலை என்னது, நாகநந்திய பின்தொடர்றது தான் அப்படிங்கிற முடிவை சட்டுன்னு எடுக்கக்கூடிய குண்டோதரன் என்ன பண்றான், நாகநந்திய பின்தொடர ஆரம்பிக்கிறான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் நாகநந்தி ஒரு மரத்துக்கு பின்னால கட்டி இருந்த குதிரையை அவிழ்த்து அதுல ஏறிக்கிறாரு. இதை பார்த்த உடனே குண்டோதரனுக்கு தோணுது, ஐ, திருட்டு போன குதிரை மறுபடியும் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. நிமிஷத்துக்கு நிமிஷம் காத்து வேகமாயிட்டு இருக்கு. அதே நேரத்துல இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. நாகநந்தி குதிரை மேல போனா கூட மெதுவா தான் போக வேண்டியது இருக்கு. அதனால அவரை தொடர்ந்து போறது குண்டோதரனுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா இல்லை. சில நேரத்துல குதிரையோட காலடி சத்தம் முன்னால கேக்குதா பின்னால கேக்குதாங்கிற மாதிரியே சந்தேகமா இருக்கு. ரெண்டு பக்கத்துலயும் கேக்குற மாதிரியும் இருக்கு. சச்ச, இதெல்லாம் வீண் பிரம்ம அப்படின்னு அவனுக்கு அவனே சொல்லிக்கிட்டு மறுபடியும் நாகநந்தியை தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறான். அதே சமயத்துல மழை கொட்ட தொடங்குகிறது. இடியும் மின்னலும் ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்குள்ள நாகநந்தியும் குண்டோதரனும் மலைத்தொடர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நீண்ட கரைக்கு பக்கத்துல வராங்க. மின்னலோட வெளிச்சத்துல நாகநந்தி குதிரையை என்ன பண்றாரு, ஒரு மரத்துல கட்டிட்டு அந்த கரையின் மேல ஏறுறாரு. அத குண்டோதரன் பாத்துருதான். அவனும் என்ன செய்யறான், அந்த மேட்டின் மேல ஏற ஆரம்பிக்கிறான். ஆனா மழை பெஞ்சிருக்கு இல்லையா, ஏறுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சகதியும் சேருமா இருக்கு. அதனால வழுக்கி விழுந்துடுறான். கடைசியா கரையினுடைய அடியில வளர்ந்திருந்த அந்த மரத்தை கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு அந்த மரத்துல உள்ள கொப்பு கிளை இதெல்லாம் புடிச்சு புடிச்சு அவன் என்ன பண்ணிட்டான், மேல ஏறுதான். மேல ஏறி நிற்கவும் ஒரு பெரிய மின்னல் வரவும் சரியா இருக்கு. அவன் அந்த மின்னல்ல அப்படி என்னத்தை பார்த்தானோ தெரியல, அவன் முகத்துல அப்படி ஒரு பயம் தெரியுது. கரைக்கு அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பாற் கடல் ஏரி புயல் காத்துனால கொந்தளிக்க ஆரம்பிக்குது. இத பார்த்தா ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கு. அதே நேரத்துல குண்டோதரனுக்கு கொஞ்ச தூரத்துல அவனுடைய ரத்தத்தை எல்லாம் உறைய செய்யக்கூடிய அளவுக்கு இன்னொரு பயங்கர உருவம் தென்படுது. அலைமோதிய அந்த ஏரி கரையில நிக்கிறது வேற யாரும் இல்ல, நாகநந்தி தான். அந்த நாகநந்தி எப்படி நிக்காருன்னு பாருங்க. கைய உயர தூக்கிக்கிட்டு நிக்கிறாராம். அப்படி ஒரு பேய் சிரிப்பு சிரிக்கிறாராம். அந்த சிரிப்பானது புயலின் முழக்கத்தையும் அலையின் ஓசையையும் மழையின் ஆரவாரத்தையும் தாண்டி கேக்குதாம். நாகநந்திக்கு பக்கத்துல ஏரிக்கரையை பிளந்து கொண்டு ஒரு சிறு கால்வாய் வழியாக தண்ணீர் ஓட ஆரம்பிக்குதாம். நாகநந்தியோட காலின் அடியில் ஒரு மண்வெட்டி கிடக்குதாம். இதையெல்லாம் பார்த்த குண்டோதரனுக்கு ஒண்ணுமே ஓடல. இதையெல்லாம் பார்த்த குண்டோதரன் என்ன செஞ்சிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?